அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்த அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் அல்லாஹுடைய தூதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே செயல்களில் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய செயல்கள் அது இந்த செயலை செய்தால் அல்லாஹ் அதை நேசிப்பான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்தில் நிறைவேற்றுதல் முதலாவது அதை நாம் பார்த்துவிட்டோம் அல்லாஹுடைய தூதரை அதற்கு பிறகியது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இது செயல்களில் அல்லாவிற்கு மிக விருப்பத்திற்குரிய செயல் இந்த செயலை போன்ற செயல் அல்லாஹுடைய தீனில் எதுவும் இல்லை பிர்ருல் வாலிதெய்ன் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நன்மையோடு நடந்து கொள்ளுதல் என் சகோதரனை என் சகோதரியே இந்த உலக வாழ்வில் உங்களுடைய தாயும் தந்தையும் உங்களோடு உங்களோடு இப்போது உயிரோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு அதைவிட பெரிய அருளை இப்போது கொடுக்கவில்லை உங்களுடைய தாயும் தந்தையும் மரணித்திருந்தால் ஒன்று அவர்கள் உங்களுடைய உங்கள் மீது பொருத்தத்தோடு மரணித்திருந்தால் இந்த உலகிலும் மறுமையிலும் வெற்றிக்குரியவர்கள் நீங்கள் உங்களுடைய தாயும் தந்தையும் உங்கள் மீது கோபத்தோடு உங்களை பொருந்தி கொள்ளாத நிலையில் மரணித்திருந்தால் அல்லாஹுடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பிக் கொள்ளுங்கள் நஷ்ட நஷ்டவாளிகளாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் குரான் சொல்லுகிறது அல்லாஹுவை வணங்குதலுடைய கடமை அல்லாஹ் மனிதர்களுக்கு கொடுக்கிறான் அதற்கு பிறகு பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற கடமையை அல்லாஹ் கொடுக்கிறான் அவர்களில் ஒருவரோ இருவரோ வயதை அடைந்து விட்டால் அவர்களை பார்த்து சீ என்று வெறுக்கத்திற்குரிய வார்த்தை கூட பேசாதீர்கள் அவர்களை வெறுக்காதீர்கள் விரட்டாதீர்கள் வகுலهما கௌலன் கரீமா அவங்களடிலே கன்னியமோடு பேசுங்கள் வஹஃலு லஹுமா جناஹல் துல்லி மினர் ரஹமா அவங்களடிலே அருளின் இரக்கத்தின் ரக்கைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள் இதைவிட பெட்ரோகலோ பெற்றோர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று குர்ஆன் எப்படி விவரிக்க முடியும் அல்லாஹ்விடத்தில் கரம் வேண்டி प्रार्थना செய்யுங்கள் வக்கு ரப்பிருஹுமா கமா ரப்பயானீ ஸகீரா يا اللهங்களை சிறு பிள்ளைகளாக இருந்த போது எங்களை எப்படி இரக்கத்தோடு அன்போடு பாசத்தோடு பரிவோடு எங்களை பார்த்து கொண்டார்களோ அந்த இரக்கத்தை இந்த நிலையில் அவர்களுக்கு நீ கொடுப்பாயாக என் அல்லாஹிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் குரானுடைய கணக்கிடாத வசனங்கள் அல்லாஹ் சொல்கிறான் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் சிரமத்தின் மேல் சிரமப்பட்ட அந்த தாய் அவளை அவனை சுமந்திருக்கிறாள் அவளை சுமந்திருக்கிறாள் அனிஷ்குருலி ஒலிவாலிதைக் அதனால் எனக்கு நன்றி செலுத்து அதற்கு பிறகு உன்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி செலுத்து எதற்கு அல்லாஹ் என் தாய் தந்தைக்கு நன்றி செலுத்த வேண்டும் உங்கள் தாய் தந்தை உங்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கலாம் கொடுக்காமல் இருக்கலாம் உங்களுக்கு கல்வியை கொடுத்திருக்கலாம் கொடுக்காமல் இருக்கலாம் உங்கள் மீது சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கலாம் சேர்த்து வைக்காமல் இருக்கலாம் உங்களை நல்ல முறையில் பராமரித்திருக்கலாம் பராமரிக்காமல் இருக்கலாம் ஆனால் உங்கள் தாய் தந்தைக்கு காலம் முழுவதும் அவர்களுக்கு அருகிலேயே இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து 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 நன்றியை நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு செயல் உங்களுக்கு இருக்குமானால் எனக்கு இருக்குமானால் என் தாய் தந்தைக்கு நன்றி சொல்வதற்கு லா இலாஹில் அல்லாஹ் முஹம்மது ரசூல்லாஹ் என்ற ஷகாதத்தை மொழியக்கூடிய மகனாக மகளாக அல்லாஹ் இவர்களின் மூலமாக நம்மை உருவாக்கியதுதான் சொத்து இல்லாமல் மரணித்தால் கல்வி இல்லாமல் மரணித்தால் உலகமே இல்லாமல் மரணித்தாலும் அது நஷ்டமில்லை ஆனால் இந்த ஈமான் இல்லாமல் மரணித்தால் அல்லாஹ் அதை இந்த தாய் தந்தை வாயிலாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பதற்கு நன்றி செலுத்த மறந்து விட்டால் காரணங்களை தேடிக்கொண்டிருந்தால் என் தாய் தந்தைக்கு நான் எதற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று இதற்கு இதை அறிந்ததற்கு பிறகும் நம்மை விட நஷ்டவாளிகள் யாரும் இல்லை என் தாய்க்கு நான் நன்றி சொல்கிறேன் அஷ்ஹது அண்ண அல்லா இலாஹ் அஷ்ஹது முஹம்மது ரசூல் அல்லாஹ் என் ஷஹாதத்தை மொழிவதற்கு அல்லாஹ் உன் வாயிலாக எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தான் என் தாயே ஜில்லா அல்லாஹ் உங்களுக்கு நலவை தரட்டும் உங்களுடைய விஷயத்தில் நான் குறைவுபட்டிருக்கிறேன் அல்லாஹ் அல்லாஹிடத்திலே மன்னிப்பை தேடுகிறேன் உங்களிடத்திலும் மன்னிப்பை தேடுகிறேன் என் தாய்க்கு நன்றி என் தந்தைக்கு நன்றி அல்லாஹ் இன்னும் குர்ஆனில் இல்லை உங்கள் உங்களில் நீங்கள் வயதை அடை வாலிபத்தை அடைந்து விட்டால் குறிப்பாக நாற்பது வயதை அடைந்து விட்டால் அல்லாஹ் பெற்றோரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார் நாற்பது வயதை அடைந்தவன் அவனிடத்திலே குடும்பம் இருக்கும் குழந்தைகள் இருக்கும் செல்வம் இருக்கும் தொழில் இருக்கும் அவனுக்கென்று ஒரு சூழல் உருவாகி இருக்கும் இத்துணை நிலையில் நீ மாறி இருந்தாலும் நாற்பது வயதை நீ அடைந்து விட்டாலும் உன் குடும்பம் உன் மனைவி உன் உன்னுடைய தொழில் உன் செல்வம் உன் குழந்தைகள் இவற்றில் இவற்றையெல்லாம் இவையெல்லாம் உன்னை மிகைத்து விடக்கூடாது உன் தாய் தந்தைக்கு நன்றியோடு நடக்க வேண்டும் என்ற காரியத்தில் சொல்கிறாள் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் சிரமத்தின் மேல் சிரமப்பட்டு உங்களை உங்களை சுமந்திருக்கிறாள் சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு உங்களை பெற்றெடுத்திருக்கிறாள் தன் வாழ் வாழ் வாழ்க்கையே உனக்காக அர்ப்பணித்திருக்கிறாள் அல்லாஹ் அதற்கு பிறகு சொல்கிறான் அவன் துணா செய்வா நாற்பது வயதை அடைந்தால்

உன் பொருத்தத்தை பெறக்கூடிய செயலை செய்வதற்கு அல்லாஹ் எனக்கு உதவி செய் என்னுடைய வாரிசுகளை நல்ல முறையில் ஆக்கி அல்லாஹ் நான் என் பெற்றோருக்கு சிறந்த வாரிசு என் வாரிசும் எனக்கு சிறந்த வாரிசாக இருக்க வேண்டும் அதை மாற்றிவிடு அதில் தவறு திறந்தால் என்னை மன்னித்துக் அல்லாஹ் நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்ற துவாவை செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார் இதைவிட எப்படி பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை விவரிக்க முடியும் அல்லாஹுடைய தூதசொல்லாக அணிகிவ செல்லமுடைய ஒரு செய்தியை கவனியுங்கள் மூன்று பேர் ஒரு குகையில் மாட்டுகிறார்கள் ஒவ்வொருவரும் அவர்கள் செய்த நன்மைகளை அல்லாஹுடத்திலே முறையிட்டு அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று ஆசை கொள்கிறார்கள் முதலாம் அவர் அழைக்கிறார் யா அல்லாஹ் நான் வாழ்நாளில் எதை செய்திருக்கிறோனோ செய்யவில்லையோ எனக்கு தெரியவில்லை என்னுடைய பெற்றோர்கள் வயதானவர்கள் நானோ ஒரு காட்டிலே விறகை எடுத்து வரக்கூடிய வேலை செய்கிறேன் நான் என் வழக்கம் எப்படி என்னுடைய உணவை நான் கொண்டு வந்தால் என்னுடைய வீட்டிற்கு என் மனைவியும் குழந்தைகளும் அதை சாப்பிடுவதற்கு முன்னால் என் பெற்றோர்கள் சாப்பிட்டால் தான் அவர்களுக்கு கொடுப்பேன் ஒரு நாள் இரவு இரவில் நான் வருவதற்கு தாமதமாகிறது என் பெற்றோர்கள் பசியால் உறங்கிவிட்டார்கள் அவர்களுக்காக கொண்டு வந்த உணவை நான் கொண்டு வந்திருக்கிறேன் என் பிள்ளைகளும் என்னுடைய மனைவியும் பசியில் ஆனால் என் பெற்றோர்கள் சாப்பிடாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களை எழுப்புவதற்கு கூட அந்த சிரமத்தை கொடுப்பதற்கு கூட எனக்கு மனம் நாடவில்லை அவர்களுடைய தலையில் அருகிலேயே அமர்ந்திருக்கிறேன் காலை விடியும் வரை அவர்களுக்கு அருகிலேயே அமர்ந்திருந்து அவர்கள் எழுந்து அந்த உணவை சாப்பிட்டதற்கு பிறகுதான் என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் கொடுத்தேன் எல்லா இந்த செயலை நீ ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த சோதனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடு அல்லா விடுதலையை கொடுக்கிறான் உங்கள் மனைவி உங்களுடைய தாய்க்கு பணிவிடை செய்வதிலிருந்து உங்களை மிகைத்திருந்தால் உங்களுடைய குடும்பம் உங்களுடைய குழந்தை உங்களுடைய செல்வம் உங்களுடைய தொழில் இவையெல்லாம் உங்கள் பெற்றோர்களுக்கு பணிவடை செய்வதிலிருந்து இருந்து உங்களை மிகைத்திருந்தால் இவை அனைத்தும் அல்லாஹுடத்தில் தடுக்கப்பட்டவை என்ன செயல் இருக்கிறது அல்லாஹுடைய தீனில் என் ரப்பை நெருங்குவதற்கு என்று ஒருவன் கேட்டால் இதைவிட அந்த வேறு எந்த செயலும் இல்லை அப்துல்லாஹிபின் அப்பாஸ் இடத்தில் ஒரு ஓடி வருகிறார் அப்துல்லாஹிப் அப்பாஸே ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் பெண் பேசினேன் அவளும் ஒத்துக்கொண்டாள் ஆனால் என்னை பெண் மணமகனாக ஏற்றுக்கொண்டாள் கோபம் தாங்க முடியவில்லை அந்த பெண்ணை நான் கொலை செய்து விட்டேன் அதற்குரிய தண்டனையை நிறைவேற்றுகிறேன் நிறைவேற்றுங்கள் ஆனால் எனக்கு அல்லாஹிடத்திலே மன்னிப்பு உண்டா அப்துல்லாஹிபின் அப்பாஸ் கேட்டார்கள் உன்னுடைய தாய் உயிரோடு இருக்கிறார்களா அவர் கேட்டார் இல்லை என் தாய் உயிரோடு இல்லை மரணித்து விட்டார்கள் அப்படி என்ற அல்லாஹுடத்திலே நெருங்கு நெருங்குவதற்குரிய காரியங்களை தேடிக்கொள் நபி தோழர் கேட்டார் தோழரை அப்துல்லா அபின் அப்பாஸ் அவர்களை ஏன் அவரிடத்திலே அவருடைய அவருடைய தாயை குறித்து விசாரித்தீர்கள் அப்துல்லா என்ன சொன்னார் தெரியுமா என் மரணம் வரை என் உள்ளத்தில் எழுதப்பட வேண்டிய வார்த்தை அது என் தாயுடைய அழைப்பு என்னுடைய உலகத்திலே இருக்கும் வரை எழுதப்பட வேண்டிய வாசல் அது வசனம் அது இந்நிலா அளமு அமலன் எந்த ஒரு செயலையும் அறியவில்லை அல்லாஹுடத்திலே நெருங்குவதற்கு தாய்க்கு பணி உடை செய்வதை தவிர அல்லாஹு தாய் தந்தை இடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் அல்லாஹுடைய நேசத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும் அசுலுல்லா சொன்னார்கள் நாசமாகுவான் அவன் யார் தாய் தந்தை வயதை அடைந்தும் அவர்கள் உயிரோடு இருந்தும் அதன் மூலமாக யார் சொர்க்கம் நுழையவில்லையோ அவன் நாசமாகுவான் நீ தொழுகையாளியாக இருக்கலாம் தர்வாவில் இருக்கலாம் குரானை ஓத தெரிந்தவராக இருக்கலாம் மனனம் செய்தவராக இருக்கலாம் நீங்கள் கோடிகளில் புரளக்கூடியவராக இருக்கலாம் தொழிலில் நீங்கள் உச்சத்தை தொட்டவராக இருக்கலாம் உலகமெல்லாம் உங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கலாம் ஆனால் தாய் தந்தையுடைய விஷயத்தில் நீங்கள் குறைவை வைத்திருந்தால் நீங்கள் நஷ்டவாளிகள் தான் இந்த ஒட்டுமொத்த உலக வாழ்க்கையும் உங்களுக்கு நஷ்டம்தான் நாளை மறு உலக வாழ்க்கையும் நஷ்டம்தான் அல்லாவிற்கு பிறகு கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு உறவென்றால் உம்முக் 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 உன் தாய் உன் தாய் உன் தாய் அதற்கு பிறகு யார் யாரா சொல்லலாம் உன் தந்தை அனிஷ்குரிலி வலிவால் இதை பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என் சகோதர சகோதரியை எனக்கு நான் சொல்கிறேன் நம்முடைய தாய் தந்தை நமக்கு செய்த அருளை போன்று அல்லாஹுடைய அருளால் வேறு யாரும் இந்த உலகத்தில் நமக்கு எந்த அருளையும் செய்துவிட முடியாது ஒட்டுமொத்த வாழ்வையும் நமக்காக கொடுத்து நம் நலனை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வாழக்கூடிய உறவுகள் அது குறிப்பாக தாய் தன் எதிர்பார்ப்புகளை தன் ஆசைகளை தன் எண்ணங்களை தன் வயதை தன் வாழ்க்கையை ஒட்டுமொத்தத்தையும் தன் பெற்றெடுத்த பிள்ளை நலமோடி இருந்தால் போதும் என்று கழிக்கக்கூடிய ஒரே உறவு இந்த உலகத்திலே தாய் மட்டும்தான் அந்த தாயை நோயினை செய்து அந்த தாய்க்கு சேமத்தை கொடுத்து அந்த தாயை தள்ளி வைத்து விட்டு அந்த தாயை உதறி தள்ளிவிட்டு எந்த ரப்பை வணங்கப் போகிறோம் அல்லாஹிடத்திலே நேசித்துக்குரிய குறியாமல் தாய் தந்தை இடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி ஒவ்வரக